Gangai காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை காயாதடா. கல்லு கட காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா. கல்லு கட காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா.
என்ன மாமா இது?
என்ன நொன்னா மாமா, பலாப்பழத்துல ஈ முக்கிற மாதிரி முக்கிறாங்க. இப்படி இருந்தா என் பொழப்பு எப்படி விளங்கும்?
என்ன மாதிரி வித்தை தான் காட்டுறாங்க. ஒரு வாட்டி போய் பாத்துருவோம் வாங்க.
மண்ணோடு மோதாமல் நம் நாடு திருந்த செய்யணும். உன்னால் முடியும் தம்பி தம்பி, அட உனக்குள் இருக்கும் என்னை நம்பி.
எவ்வளவு விஷயம் இருக்கு, நீங்க வித்தியாசமா ஏதாவது செய்றீங்களா?
மாப்பிள, இந்த கிரிகாலன் தன்னோட உடம்புல ஏகப்பட்ட ஐட்டம் வச்சிருக்கான்.
நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை.
Why black? Ah, same black.
காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை.
இன்னொரு கிட்னியை கூட எடுத்துக்கங்கடா. அவனை பாடுறத நிப்பாட்ட சொல்லுங்கடா.
உன்னை கண்டு கொண்ட நாள்.
ஐயோ, என்னாச்சு? தோழி முடிஞ்சாயா பெருசு? ஐயோ,
செத்துட்டானையா கிழவன்.
முதலாய் பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை.
அம்மா, கொலை பண்ணிடுவோம் உன்னைய. போடா உள்ள, போடா உள்ள.